கொற்றவை சிவா அவர்கள்.
தன்னுடைய வருங்கால தலைமுறையின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்க காத்திருக்கும் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த ஈரோடை கிழக்கு இந்த மரப்பாலம் இந்த நிகழ்வுல எத்தனை அடக்குமுறைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னு நமக்கு தெரியும். நாளைக்கு Naam Tamilar Katchi ஆட்சி அமைக்கும் போது இந்த திராவிட ஓங்கோல் கூட்டத்துக்கு துரத்தி ஓட விடல நாங்க Naam Tamilar பிள்ளைகள் அல்ல. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இத்தனை ஆண்டு காலங்களாக, 75 ஆண்டு காலங்களாக திராவிடம் பேசுறீங்க. என்ன பேசுறீங்க? பெண்ணிய சுதந்திரம், பெண்களுக்கு இடஒதுக்கீடு என்று பேசுறீங்க. ஐயா, உங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேலத்தில் ஒரு மாநாடு நடத்தினார், இளைஞர் அணி மாநாடு. அந்த மாநாட்டில் ஒரு அற்புதமான பாடல் இசைக்கப்பட்டது. இவன் மேடையை போட்டு வெளியிலிருந்து கூப்பிடுறான், வருவியா வரமாட்டியா? அவன் கீழ இருந்து சொல்றான், குவார்டர் தருவியா, 200 ரூபா தரமாட்டியா? Naam Tamilar Katchi வளர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களை மாதிரி கோட்டு கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து கட்சி நடத்துபவர்கள் அல்ல Naam Tamilar பிள்ளைகள். தங்களுடைய குருதியை கொடுத்து கட்சி வளர்த்தவன் தான் Naam Tamilar Katchi. தேளுக்கு அதிகாரம் சேர்ந்து விட்டால் தனது கொடுக்கால் வேலைக்கு வேலை விளையாடும் என் தமிழா என்றான் புரட்சி பாவலன். 75 ஆண்டு காலங்களாக இந்த தேள் குடும்பத்து கையில இந்த ஆட்சி அதிகாரம் மாட்டி இருக்குது. ஒரு நாள் Naam Tamilar Katchi கையில இந்த ஆட்சி அதிகாரம் மாறும். அன்னைக்கு இந்த திராவிட கூட்டம் ஓங்கோலுக்கு துரத்தி விழப்படும் என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனை நாள் இதே ஈரோட்ல ஐயா முத்துசாமி அவர்கள் என்ன பண்ணீங்க? டெட்ரா பேக் நீங்க ஒட்டிருக்கீங்க, சூரட்டி முதல்வரே வருங்காலமே இன்பநிதி எல்லாம் ஒட்டிருக்கீங்க. அப்படியே டெட்ரா பேக் நாயகரேன்னு ஒட்டுங்களேன், டெட்ரா பேக் நாயகரேன்னு ஒட்டுங்களேன். 75 ஆண்டு காலங்களாக இந்த ஈவே ரா என்ற அவர்களுடைய பிம்பத்தை வைத்து எங்களுடைய தீரன் சின்னமலையை, அழகுமுத்துக்கோனை, அயோத்திதாச பண்டிதர் இரட்டைமலை சீனிவாசனை, இன்னும் இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவரை அனைவரையுமே இந்த ஒற்றை பிம்பத்தை வைத்து மறைத்து கொண்டிருந்தீர்கள். இன்னைக்கு அந்த நிலை மாறிவிட்டது. Naam Tamilar கட்சிக்கு ஒரு முறை ஒரு முறை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. சட்டமன்றத்தில் போய் சுகர் பேஷண்ட்கள் அவங்களுக்கு தான் இத்தனை நாள் வாக்கு செலுத்திட்டு இருக்கீங்க. சட்டமன்றத்தில் போய் மேசைகளை தட்ட முடியாமல் தட்டி கொண்டிருக்கும் சுகர் பேஷண்ட்களுக்கு இத்தனை ஆண்டு காலங்களாக நீங்கள் வாக்கு செலுத்தி இருந்தீங்க. சட்டமன்றத்தை தட்டும் வேட்பாளர் எங்கள் அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒரே ஒரு முறை வாக்கு செலுத்துங்க, ஒரு முறை வாக்கு செலுத்துங்க. என்ன மாற்றம் வந்துவிடும் என்பதை நீங்க பாப்பீங்க. 10 முறை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிவதும் ஒரு முறை தானடா, செருக்களம் காண வாடா என்று காலத்துல Naam Tamilar பிள்ளைகள் நிற்கிறோம். இந்த காலம் விரைவில் மாறும், விரைவில் மாறும். திராவிடம் என்ற சொல்லே தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்படும் என்று சொல்லி இங்கிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.